2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் கீழ் கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய வேலை திட்டத்திற்கு கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களால் ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீட்டின் கீழ் கொள்வனவு செய்யப்பட்ட இயந்திரத்தை கையளிக்கும் நிகழ்வு செவ்வாய்க்கிழமை காத்தான்குடி ஜஹா மெரைன் தனியார் மண்டபத்தில் இடம்பெற்றது. காத்தான்குடி நகரசபை தவிசாளர் SHM Asfar தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் பொது நிர்வாக மாகாண சபைகள் உள்ளூராட்சி பிரதி அமைச்சர் ருவண செனரத், மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு ஆகியோர் பிரதம அதிதிகளாக கலந்து கொண்டு சிறப்பித்ததுடன், பொது நிர்வாகம் மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் மேலதிக செயலாளர் திருமதி மகேஷி கொடிப்பிலி ஆராய்ச்சி, மட்டக்களப்பு மாவட்ட உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் திருமதி MRF Rifka Safin, Batticaloa மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி JJ Muralidharan, Kattankudy பிரதேச செயலாளர் திருமதி நிஹாரா மஹஜூத், கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் தகவல் தொழில்நுட்ப இயக்குனர் மற்றும் ஊடக பிரிவு தலைவர் இசுரு அனுராத விஜயசிங்க, காத்தான்குடி கிளீன் ஸ்ரீலங்கா திட்ட ஒருங்கிணைப்பாளர் மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் MBM Firdaus Nalimi, கிழக்கு மாகாண ஆளுநரின் இணைப்புச் செயலாளர் UHM Abdullah மற்றும் அமைச்சின் உயர்மட்ட அதிகாரிகள், நகரசபை உறுப்பினர்கள், உத்தியோகத்தர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். காத்தான்குடி நகரசபையின் கீழ் இயங்கி வரும் கழிவு முகாமைத்துவ நிலையத்திற்கு இலங்கையின் முதன் முதலாக திண்ம கழிவுகளை தரம் பிரித்து மீள் சுழற்சி செய்யும் இயந்திரத்தினை கொள்வனவு செய்வதற்காக ரூபா 5,08,62,246.97 ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதுடன், திண்ம கழிவுகளை தரம் பிரித்து மீள் சுழற்சி செய்யும் நிலையத்திற்கு அடிக்கல் நாட்டும் நிகழ்வு திண்ம கழிவு முகாமைத்துவ நிலையத்தில் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.